मर्द ब्रदर्स हो या वीरा पांड्या कट्टाबोम्मन का या वीरमंगई वेलु नाचियार जी हो, इन शूरवीरों ने पूरे जीवन विदेशी शासन के खिलाफ लड़ाई लड़ी। इसी तरह स्वतंत्रता आंदोलन के दिनों में भी, भी मुत्तु रामलिंग तेवर जी से प्रभावित होकर बहुत से नौजवान यहां नेताजी सुभाष के आंदोलन से जुड़े थे। देश के लिए लड़ने वाले इन लोगों का सपना क्या था? वो चाहते थे कि भारत एक ऐसा सशक्त और समृद्ध देश बने जिसका सम्मान पूरे विश्व में हो। आज जब हम भारत के दुश्मनों को उनकी ही भाषा में जवाब देते हैं तो हम इन्हीं महापुरुषों का सपना पूरा होता है। आज हर वो व्यक्ति जो देश से प्रेम करता है उसकी पहली पसंद बीजेपी है।
நண்பர்களே, தென் தமிழ்நாட்டில் இருக்கிற இந்த பகுதியை பத்தி நான் யோசிச்சு பார்க்கும்போது எனக்கு நினைவுக்கு வருவது எல்லாமே இந்த பகுதியில பொங்குற வீரமும் தேச பற்றும் மட்டும்தான். இதுக்கு எவ்வளவு உதாரணம் இருக்கு. மருது சகோதரர்களாகட்டும், வீரபாண்டிய கட்டபொம்மன் ஆகட்டும், வீரமங்கை வேலு நாச்சியார் ஆகட்டும், எப்பேற்பட்ட துணிச்சல் மிக்கவர்கள். தன் வாழ்நாள் முழுவதும் அந்நிய ஆட்சியை எதிர்த்து போராடிய வீரர்கள். இந்த போல சுதந்திர போராட்ட காலத்துல எனக்கு இன்னும் ஞாபகம் வருது, நம்முடைய முத்துராமலிங்க தேவர் அவருடைய தாக்கத்தால தானே நேதாஜி சுபாஷ் சந்திரபோஸுக்கு கூட இந்த பகுதியிலிருந்து ஏராளமான வீரம் மிக்க தமிழர்கள் சென்றார்கள். இவங்களோட கனவெல்லாம் என்ன யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு தனிப்பட்ட ஆசைகளா இருந்தது. இந்தியா ஒரு வலுவான மற்றும் வளமான நாடாக வர வேண்டும் என்று அவர்கள் விரும்பினார்கள். அதனாலதான் இந்தியா இன்றும் மதிக்கப்படுகிறது. இந்தியாவோட எதிரிகளுக்கெல்லாம் இப்ப அவங்க பாஷையிலேயே நம்ம பதிலடி கொடுக்கிறோம் எதிரி நாடுகளுக்கு. இன்று ஜி டுவெண்டி மாதிரி உலகளாவிய நிகழ்வுகளில் எல்லாம் இந்தியா மிகப்பெரிய பெருமை பெறுகிறது. நம்ம நாட்டை நேசிக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும், இந்தியாவின் மேல் பற்று வைத்திருக்கும் ஒவ்வொரு மனிதருக்கும் பாஜக தான் பிடித்தமான கட்சியாக இருக்கும்.
பிரதமர் கூட்டம் நல்ல கூட்டம், நல்ல எழுச்சியான கூட்டம். பிரதமரே வெற்றி விழா மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி நல்லபடியாக பேசுனாங்க. மக்கள் நல்ல எழுச்சியாக இருக்கு.
மேடையில் உங்கள்கிட்ட ஏதோ சொன்னார் பிரதமர்? முதல்ல பேசுறதுக்கு முன்னாடி ஏதோ சொன்னார்.
ஜெயிச்சுட்டு வாங்க, நல்லா இருக்கு அப்படின்னு.